மாப்பிள்ளை ஒன்னா என்ன கேள்வி நான் சொல்றேன்.
ஏன் நீ கடிக்க போறியா?
ஏய் எடுக்கடா. சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷப்பட்டு கேள்வி கேள்வி
அந்த ஈயத்து காலத்துங்க சத்தியமா வெட்டி போடணும் தாண்டி அவனுக்கு ஒன்றும் கொடுக்க மாட்டான். ஏண்டா தேவடியா பையன் அண்ணன் நீ நீ கட்டிக்குவா?
இதுக்கு முன்ன அவனோட மச்சான் மச்சான்
அது சும்மா மேடிக்குமா மச்சான். உள்ள வந்தா அவன் எங்க அண்ணன், நான் தம்பி.
பணத்தை எட்டு போய் இவ்வளோ நாளாக சம்பாதிச்ச பணத்தை எட்டு போய் ஓலையில ஓலையில சொருவி வச்சு எலி எட்டு போறது எதுக்கு எட்டு போய் எதுக்கு எட்டு போய் வச்ச? ஆ? எதுக்கு எட்டு போய் வச்ச? நேரம் வீடு கட்டிருக்கலாம்ல.
ஆ கட்டிக்கலாம். இத்தனை வருஷமா கட்டாத வீடு போட்டு என்ன பண்ண போறோம்?
நீ ஆம்பளையா இருந்தா நீ கட்டுவ.
நான் பொட்டம்மா நானு.
ஆ?
ஆ நான் பொட்டை, சத்தியமா நான் பொட்டை.
நீயே சொல்லிக்கிட்டா
நான் பைபாஸ் நிற்க போறேன். நான் அங்கே நின்னாவது டெய்லி ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் கொடுப்பாங்க போல.
பைபாஸ்ல நிக்கிறவங்களாம் ரெண்டாயிரம் மூணாயிரம் ரெண்டாயிரம் மூணாயிரம் கொடுக்குறாங்களா?
ஆ
எந்த வேலைக்கு போனாலும் கஷ்டப்பட்டாதான்.
ஆமா ஆமா, சும்மா பைபாஸ்
கஷ்டப்படாத எந்த வேலையும் சுலபமா முடியாது.
ஆமாம்மா, கஷ்டப்படதான் காலையில் சம்பளம் கொடுக்க போறேன். எத்தனை லட்சம் வாங்கினாலும் கணக்குல எழுதி தான் போக போறீங்க, சும்மா விட போறீங்க. எத்தனை எத்தனை லட்சமா இருந்தாலும் கணக்குல எழுதி கா காலையில் குடி தான் போறீங்க. ஐநூறுரூபா சும்மா கொடுக்க போறீங்க. ஆயிரம் ரூபாய்.
உனக்கு உனக்கு அதெல்லாம் கிடையாது.
ஆ ஆ ஆடாடா சரிம்மா.
உனக்கு எதுவும் கிடையாது, எனக்கு எதுவும் கிடையாது.
என்ன இது எனக்கு ஒன்றா இருக்குதுன்னு சொல்ல, உனக்கு தான் கிடையாது, எனக்கு இருக்குதும்மா. உனக்கு குடிக்கிறாங்களோ குடிக்கிறோம் எனக்கு தெரியாதும்மா. எனக்கு குடிக்கிறாங்கம்மா, அதனால தான் நான் சொல்லிக்கிறேன்.
டேய், இந்த கம்பெனி யாருக்கு?
பதினஞ்சு வருஷமா கணக்கு போகாத லோல் போட்டுங்கிற. யார் தலையாச்சு? உன் தலையாச்சு, நீ கணக்கு போகாத லோல் போடுங்கிற. அதுக்கு நான் என்ன பண்ண? நீ கணக்கு பாரு, உன்னை வானான்னு கை காலை பிடிச்சிக்கணும்னா என்ன? நான்
இந்த கம்பெனியே உண்டுதான்டா.
நம்ம கம்பெனி தான்மா இருக்கிற வேலை சத்தியமா ரத்தத்தை வேர்வையா சிந்தவன் நான்.
நீயா?
ஆமா,
அப்புறம் ஏன் எப்படி கேட்காத போய் வாங்கின?
அதுக்கு என்னம்மா பண்றது? கால சூழ்நிலை மாறுமா? கால சூழ்நிலை மாறும்.
மாறும் மாறும்.
ஆ
எப்படி மாறும்? நானும் அவங்ககிட்ட பேசுறேன்.
சரி பேசு. அப்பா சொல்றத செய்.
வாப்பா.
திலோத்தமா
அப்பா, தம்பி கிட்ட நான் அனைத்து நான் சொல்றேன்.
போலாம்.
உன்னை என்னை தம்பி எதற்கு படைத்திருக்கிறார் தெரியுமா?
ஏன்
அந்த மைக்கு நல்லா இல்லை.
நீ அங்க நில்லு.
உன்னை என்னை தம்பி எதற்கு படைத்திருக்கிறார் தெரியுமா?
ஏன்?
சப்த சாகரத்தி அவருக்கிடையே சுந்தரன் உபசுந்தரன் இருக்கிறாங்களா?
ஆ
இது அரக்கர்களால் தேவர் மூவர்களுக்கு அனைவருக்கும் ஆபத்து நேர்ந்து விட்டதாடா.
ஐயோ.
அதனால அழிப்பதற்காக தான் உன்னை என்னை படைத்திருக்கின்றார்.
ஆ ஆ
அண்ணனுடைய உயிர் தம்பியுடைய பத்து விரல் நகத்திலே இருக்கின்றதா?
ஆ
தம்பியுடைய உயிர் அண்ணனுடைய பத்து விரல் நகத்திலே இருக்கின்றதா?
ஆ
இப்படி அவர்கள் மாற்றி மாற்றி வரத்தை பெற்றவர்களா?
மாறாடி.
சாதாரண வரத்தை பெற்றவர்கள் கிடையாதடா. நான் கதையை சொல்றேன்.
சொல்லுமா. சாதாரண வரத்தை பெற்றவர்கள் கிடையாது. இருவரும் வரத்தை மாற்றி பெற்றிருக்கிறார்கள்.
அதனாலே நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? அழிக்க வேண்டும்.
அழிக்கலாமா? இப்படிதான் அழிக்கணும்.
நீ அழிக்கணும்னு நினைச்சா அழிச்சிருவ.
ஆ, அந்த கோலம் நான் அழிக்கிறேன்.
அழி எங்களை எல்லாரையும் அழி.
நான் ஏமா அழிக்க போறேன்? தலையெழுத்து இல்லையா நம்மளுக்கு? சொல்லுமா.
அதனால தானே போயிருக்க.
சரி விடுமா, எங்க எத்தடி போனாலும் சித்தடி வந்து ஆகணும். ஆ சொல்லு.
சரிடா, அவர்களை அழிக்கணும்னா காலால் அழிக்கக்கூடாது.
ஆ ஆ
அவர்கள் இருவரையும் மடிக்க வேண்டும், இறக்க செய்ய வேண்டும்.
ஓ ஓ சாவ தோசை போட போகணும். ஆ ஆ ஓ, எங்க பைபாஸ் போலாமா? ஏ நிறைய வண்டி வருது, பஸ்ஸு நல்லா வரும்.
இதான் பைபாஸ்.
போகலாம்.
இதான்டா பைபாஸ்.
இதான் பைபாஸ், அதெல்லாம் போலான்ற.
ஆ, ஏன் என்ன?
என்ன வண்டி நிறைய போகுது.
அதான் என்னத்துக்கு
ஆ விக்ரவாண்டி டோல்கேட் போகலாம்.
விக்கிரவாண்டி டோல்கேட்டு ஏன்டா போறோம்?
அங்கதான் வண்டி நிறைய வந்து நிற்கும்.
ஆ, அப்படியா சொல்றேன்.
ஆ வசூல். ஆ நீ போல இங்க தானே தெரியாது திண்டிவனத்தை கணக்குல போலாம்.
நான் நான் அதுக்கெல்லாம் போக மாட்டேன்டா. காலந்து பையா
நான் செங்கல்பட்டு பைபாஸ்ல நிக்கிறேன், நீ நான் தெரியாது உனக்கு.
செங்கல்பட்டு பைபாஸ்டா.
ஆ டோல்கேட் என்ன
டேய், தோள்படு தோள்கட்டு பக்கத்துல ஒரு குபேந்திர சாமிக்குது. அது என்ன சாமி இது?
குபேந்திரன் கோயில்.
குபேந்திர கோயில் அங்க நிக்கிறேன்.
அதெல்லாம் உனக்கு கேட்டாங்க, குபேந்திரன் கோயில் நிற்கிறியா?
அடுத்ததே பாடிக்கொண்டே போலாமா?
ஆ எப்படி?